ஹாய்ங்க, இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
Hi உறவுகளே, இன்றைக்கி மீன் குழம்பு எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் செய்ய போகிறேன். எனக்கு அவ்வளோவா சமையல் டேஸ்ட்டாக அதெல்லாம் சமைக்க தெரியாது. இருந்தாலும் நான் என்னென்ன போடுறேன், என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மெயினாக மீன் குழம்புனாவே மொதல் புளி தான் முக்கியமாக தேவைப்படும். ஓகேங்களா? நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மீன் குழம்பு புளி குழம்புனாவே மெயின் பூண்டு தேவை. தேவையான அளவுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி ஒரு பெரிய சைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி. அதே மாதிரி வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ரெண்டு பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதுக்கடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். எண்ணெய் இதில் ரெண்டு இல்லைன்னா ரெண்டரை கரண்டி அளவுக்கு பார்த்துங்க, கரண்டியோட அளவு. இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. தண்ணி நிறைய இருக்கா அப்படிங்குது. இந்த சத்தமெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஓகேங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுன்னு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். யாருக்கெல்லாம் பூண்டு அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த வாசனை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த பூண்டு எண்ணெயில் பொரிக்கிற வாசனை அவ்வளோ பிடிக்கும். ஓகேங்களா? வெங்காயமெல்லாம் போட்டாச்சு, வதங்கிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம தக்காளி போட்டு சேர்த்துக்கலாம் வதங்கின பிறகு.
இன்னைக்கு மீன் குழம்பு கொஞ்சம் பெரிய கடாயிலே வைக்கிறேங்க. ஏன்னா மீன் வந்து பெருசாக இருக்குது. இது என்ன மீனுன்னாலாம் எனக்கு தெரியாது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் சைஸ் இருக்குது. இது மேலே தலைப்பகுதி. யாருக்கெல்லாம் இந்த மீன் பேர் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து என்ன போடணும்? தக்காளி வதங்குறதுக்கும் கல்லுப்பு சேர்க்கணும். நான் இந்த அளவுக்கு இப்போதைக்கு சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் பத்தலைனா கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் சிம்மில் வதங்க விடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. ஏன்னா நம்ம புளி ஊற்றுறதுனாலே குழம்பு நல்லா கொஞ்சம் கிரேவியாக தொக்காக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு மிளகாத்தூள். நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு தாங்க போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா எங்கள் வீட்டில் காரமும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா இப்போ இதில் தான் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன் இருங்க. நல்லா எண்ணெயிலே அந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போகட்டுங்க. இது வந்து எங்கள் மாமியாரோட டிஷ்ஷு. என்னென்னா நம்ம இது கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போன பிறகு புளி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் மாமியார் எனக்கு இது மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி தண்ணிக்கு பதிலாக புளி தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களோட ஐடியா தான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போது நான் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க தேவையான அளவுக்கு. நான் இப்போ புளியெல்லாம் ஊற்றியாச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டேன்னு அதுக்கப்புறமா நம்ம கடைசியாக மீன் போட்டு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். எப்போவுமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொதிக்கும் போது தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொதிக்கும் போது அதனோட டேஸ்ட் கொஞ்சம் வேறு லெவல் கொடுக்கும். அதனால் கொஞ்ச நேரம் வேகட்டுன்னு அதுக்கப்புறமா கடைசியாக மீன் போட்டுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. புளி ஊற்றி என்ன தான் இருந்தாலும் நம்ம அவ்வளோ மிளகாத்தூள் போட்டோம், அப்போது அந்த புளிப்பு தன்மையும் காரத்தன்மையும் நல்லா மிக்ஸ் ஆகலை. அதாவது வந்து அந்த சுளீர்னு ஒரு காரம் வரும் பார்த்தீங்களா மீன் குழம்பு சாப்பிட்டாக்கா, அந்த மாதிரி வரல. ஓகேங்களா? அதனால் இப்போ என்னோடய டிப்ஸ் என்னென்னா, கொஞ்சம் போல் பெப்பர் பொடி, இந்த அளவுக்கு பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி காரம் உரைக்கலைன்னா நீங்களும் சேர்த்துக்குங்க. இது மோஸ்ட்லி வந்து நான்வெஜ் குழம்பு வைக்கிறதுனாவே சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும், இந்த மாதிரி மீன் குழம்பு, அதே மாதிரி கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் காரம் பத்தலை அப்படின்னா நம்ம கடைசியாக கொஞ்சம் பெப்பர் பொடி தூவிட்டு இந்த மாதிரி கலாரி விட்டு கொதிக்க விடுங்க. ஓகேங்க, தேவையான அளவுக்கு கிரேவியாக வந்தாச்சு. இப்போ நம்ம பேரம்பத்தியே கொஞ்சம் போட்டுடலாம். கொத்தமல்லி தூவிட்டு அதுக்கு பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டெல்லாம் சேர்த்துடலாங்க. எல்லாம் தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மீனெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். நம்ம மீன் போட்டதுமே கொஞ்சம் நமக்கு குழம்புல வந்து தண்ணியாக இருக்கும். ஓகேங்களா? அதில் கொஞ்சம் தண்ணியாக வருன்றதுனால எந்த ஒரு கறியும் நம்ம போட்டோம்னாலும் கொஞ்சம் இந்த மாதிரி நீர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் குழம்பு மாதிரி. அது நல்லா சுண்டை வேக வச்சிட்டோம்னா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். எல்லா மீனும் சேர்த்தாச்சுங்க. எல்லா மீனும் சேர்த்தாச்சுங்க. கடாயே நிறைஞ்சிருச்சு. கொஞ்சம் பீஸும் கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு அஞ்சு இல்லது ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் சிம்மிலே போட்டு மூடி வச்சுருங்க. மீன் குழம்பு தயாராகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானும் தட்டிட்டு போங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.